நான் ஒசூரிலிருந்து வந்திருக்கிறேன். நான் எனக்கு எப்போதுமே அந்தோணியார்கிட்ட ஒரு நம்பிக்கை, பக்தி எல்லாமே உண்டு. எந்த பொருள் காணா போனாலும் நான் அந்தோணியார்கிட்ட ப்ரேயர் பண்ணுவேன். எனக்கு இது வரைக்கும் நான் கேட்டு இல்லை என்றது கிடையாது. எந்த சின்ன பொருளாக இருந்தாலும் சரி, பெரிய பொருளாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஜுவல்ஸு, எந்த நகை போனாலும் இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் கேட்டு கிடைக்காமல் இருந்ததில்லை. அந்த அளவுக்கு அந்தோணியார் மேலே எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இப்படி இருக்கையில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ, அதான் டூ இயர்ஸ் பேக், அப்பொழுது என் நாத்தனார் தீபா இப்பொழுது வந்திருக்கிறார். அவர்கள் என்னிடம் எப்பொழுதுமே நகையை அஹ், கொடுப்பார்கள், வாங்குவார்கள், கொடுப்பார்கள். அண்ணி, இந்த நகையை வந்து நீங்கள் பத்திரமா வச்சிருங்க அப்படின்னு எப்போதுமே நகை கொடுக்கறது வாங்குறது உண்டு. ஒரு ஒன் இயராகவே அந்த மாதிரி. அப்போ நான் அவர்கிட்ட சொல்லுவேன், ஏ தீபா, உன் நகையை நீ வச்சுக்கோ, நீ ஏன் என்கிட்ட கொடுக்குற அப்படின்னு. இல்லை நீ நான் இருக்கிற இடத்துல வந்து சேஃப்டி கிடையாது, நீங்கள் வச்சிருங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டும் சொல்லுவாங்க, அதான் அவங்க அண்ணன் சொல்லுவாங்க, சரி அவள் தான் சொல்கிறாள்ல, நீ வச்சிரு நகைன்னு. சரி, நான் எப்போதுமே அவள் நகையை கொடுத்தானா வாங்கி பீரோவில் வச்சுருப்பேன். அவள் கேட்டானா கொடுப்பேன். அவள் ஏதாவது ஃபீஸ்ட் வருது, ஃபங்க்ஷன் ஏதாவது எங்கேயாவது வெளியூருக்கு போனால் அப்போ வந்து போட்டுட்டு போயிட்டு ரிட்டர்ன் கொடுத்துருவான். இப்படியே இருந்தது. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அந்த ஈஸ்டர் டைம், அந்த ஹோலி வீக்கில் வந்து அவள் சேலம் போகிறா. நகையை வந்து என்கிட்ட கொடுத்ததாக சொன்னான். பட் அவ கொடுத்ததை வந்து நான் கம்ப்ளீட்டாக மறந்துட்டேன். அப்போ இது வந்து எனக்கு அவ கொடுத்தது ஞாபகம் இல்லை. அப்புறம் ஒரு ஒன் மந்த்து கழித்து நான் ஒரு ஃபங்க்ஷனுக்காக வெளியே கிளம்புறோம் பெங்களூருக்கு. அப்போ அவ சொன்னா, ஏன் நீ நான் தான் என்னுடைய ஆரமும் நெக்லஸும் இருக்குதுல்ல, நீங்கள் அந்த ஆரத்தை கூட நீங்கள் போட்டிருக்கலாமே, அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக கூட இருக்கும்ல, எப்பவுமே உங்கள் நகையை போட்டிருக்கீங்களே, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, நீங்கள் அதை போட்டிருக்கலாமே அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் எனக்கு நான் யோசிக்கிறேன், நீ நகையை கொடுத்தியா, எப்போ கொடுத்த அப்படி, என்ன நீ மறந்துட்டீங்களா அப்படின்னா. அப்புறம் நான் வந்து அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு சரி வந்து அப்புறம் வீடு ஃபுல்லாக பீரோவில் இந்த பீரோ அந்த பீரோ, வீட்டில் இல்லை எல்லாம் அந்த ஷோ கேஸ், இந்த இந்த ட்ரா அந்த ட்ரா எல்லா இடமும் தேடிட்டேன், கிடைக்கல. அப்புறம் வந்து நான் அவர்கிட்ட சொல்கிறேன், வந்து என்ன தீபா நீ நகை கொடுத்தேன்னு சொல்கிறேன், நான் எல்லா இடமும் தேடு, எங்கே நீ போக போகுது, அங்கே தான் நீ இருக்கோ, நீங்கள் பதட்டப்படாமல் தைரியமாக தேடுங்க. நான் உடனே அந்தோனியார் மேலே பாரத்தை போட்டேன். அந்தோனியாரே, நகை கொடுத்தேன்னு சொல்கிறேன், ஆனால் எனக்கு வாங்கின ஞாபகமே இல்லை, அப்படி கொடுத்துருந்தானா கண்டிப்பாக நகை கிடைச்சிடணும், இல்லை என்கிட்ட கொடுக்காம வேற யார்கிட்டயா கொடுத்துருந்தானா யார்கிட்ட கொடுத்தா அது வந்து அவளுக்கு தெரியப்படுத்துங்க. ஆனால் பாவம் அவ வந்து ரொம்ப நாங்கள் எல்லாம் ரொம்ப அப்படி ஒன்றும் ரிச் எல்லாம் கிடையாது.
எல்லாம் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். அவளும் ஸ்கூலில் வந்து ஒசூரில் எங்கள் ஸ்கூலில் கரஸ்பாண்டாக இருக்கா. கஷ்டப்பட்டு உழைச்ச காசு நகையை வந்து காணா போயிடக்கூடாது அந்தோனியாரே, எப்படியாவது நகை தேடி கொடுங்க. ஆனால் எனக்கு இன்னும் அந்த ஞாபகமே எனக்கு வரல அந்தோனியாரே, எனக்கு தெரியப்படுத்துங்க எப்படி நகை போச்சுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம், நானும் என் ஹஸ்பண்டும் டெய்லி நாங்கள் டெய்லி காலையில் மாஸ் போவோம், ஈவினிங் வந்து ரோசரி சொல்லுவோம். ரோசரி சொல்லாமல் இருக்க மாட்டோம். ஏதோ சில சமயம் தான் மிஸ் ஆகும், எங்கேயா வெளியூர் போயிட்டோம் அப்படின்னு. ரோசரி சொல்லும் போது எனக்கு அது எப்பவுமே ஒரு நம்பிக்கை உண்டு. எனக்கு ஏதாவது ஒரு இன்டென்ஷன் ஏதாவது நடக்குன்னா ஒரு ஆ ஒரு பரலோத்து மந்திரம் ஒரு அருளிந்த மரியாதை சொன்னேன்னா என் லைஃப்ல வந்து நிறைய இது விஷயங்கள் நடந்திருக்குது. ஒரு பரலோத்து அந்த நகை கிடைக்கணும் அப்படின்னுக்காக ஒரு பரலோத்து மந்திரம் ஒரு அருளிந்த மரியாதையை சொல்லிட்டு இருந்தோம் நானும் என் கணவரும். அப்புறம் வந்து ஆனாலும் எனக்கு வந்து இவ கொடுத்த ஞாபகமே எனக்கு இல்லை. அப்போ அது கூட அவளுக்கும் கோவம் வந்து, என்ன நீ இப்படியா நீங்கள் மறப்பீங்க, நான் கொடுத்தேன் கொடுத்தேன் உங்களுக்கு கொடுத்தது வந்து எப்படி நான் வந்து உங்ககிட்ட கொடுக்கல, உங்ககிட்ட கொடுக்காதே நான் எப்படி கொடுத்தேன்னு நான் சொல்லுவேனா? ஆமாம் நீ சொல்ல மாட்டேதான், எப்படின்னு எனக்கும் தெரியலையே, ஏதோ என்னை வந்து கண்ணை மறைச்சிருச்சு அந்த நகை, எப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி இருக்கும்போது ஆனால் கடவுள் மேலே பக்தியை வச்சு நம்பிக்கை வச்சு அந்தோனியார் மேலே நம்பிக்கையை வச்சு ஒரு பரலோத்து மந்திரம் ஒரு அருள் இந்த மாதிரியாயும் சொல்லிகிட்டே வருவோம். அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் கூட இங்கே தான் இவங்க தான் இங்கே தான் அந்த அந்தோனியாருடைய கெபியை கட்டினாங்க. அந்த அப்பா கூட இவங்க வேண்டிக்கிட்டாங்க, கிடைச்சி ஏதோ கிடைக்கணும் அந்தோனியார் கிடைச்சது. நாங்கள் வந்து ஃபேமிலியாக என் நாத்தனாரோட தன் தங்கச்சியோட நாங்கள் இந்த கோயிலுக்கு வரோம் அப்படின்னு இவங்க வேண்டியிருந்தாங்க. நானும் எப்போது எந்த பொருள் எது கிடைச்சாலும் உடனே கொண்டு போய் அந்தோனியாருக்கு உண்டியலில் காசு போட்டுருவேன். இப்போ நானும் இதுக்கு வந்து அந்தோனியார் கோயிலுக்கு நம்ம எப்படியாவது போய் கிடைச்சிருச்சுன்னா அந்தோனியார் கோயிலுக்கு போகணும் அப்படின்ட்டுனே இருந்தேன். இப்படி இருக்கிறதுல ஒன் இயர் இப்படியே போச்சுது. என்னடா இது, அவ்வளோ ரொம்ப கஷ்டம், மனசு சங்கடம். அப்புறம் எப்போதுமே இது வீட்டில் குடும்பத்தில் வந்து ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே தான் இருந்தது. கொடுத்தேன்பா நான் இல்லைன்பேன், என்ன இது இப்படி இதாக இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை கொடுக்கறது வாங்குறது கொடு அதெல்லாம் ஞாபகம் இருந்ததுக்கு கடைசி இந்த இடம் மட்டும் எனக்கு ஞாபகம் இல்லாமல் போச்சுது. எப்படி நடந்து என்னன்னு எனக்கு தெரியல. இப்படி இருக்கையில் எங்கள் வீட்டில் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து என் டாக்டர் வந்து அவள் சூட்கேஸை வந்து அவ அவள் பிள்ளையுடைய சின்ன சின்ன ட்ரெஸ்ஸு எல்லாம் வச்சுருப்பான். நான் எப்போதுமே சொல்லேன், எப்படியா நீ ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு நீ இன்னும் வச்சுருக்க, அது யாருக்கா கொடுத்தா கூட யூஸ் ஆகுமே, பிள்ளைங்களாம் வளர்ந்துருச்சிங்கல்ல அப்படி. அவள் வரும்போதெல்லாம் இது அவள் அப்போவே பார்த்துருந்தா கூட ஒரு வேளை கிடச்சிருந்துருக்குமா என்னன்னு தெரியாது. அப்புறம் வந்து நீ வந்து இதுக்கு முன்னாடி இன்னும் சொல்ல போனால் என் நாத்தனாரையும் சரி என் நாத்தனார் ஹஸ்பண்ட் அவங்க கூட வீட்டில் வந்து என் நான் நான் தேடி தான் கிடைக்கல. சில சமயம் நம்ம தேடி கிடைக்காது, மற்றவங்க தேடினா கிடைக்கும். ஏ தீபா நீயே பாரு, தீபா நீயே பாரு, பீரோ அந்த பீரோவை பாரு, இந்த பீரோ ஷெல்ஃபை பாரு. அவளும் வீடு ஃபுல்லாக அலசி பார்த்துட்டா. நான் சொன்னேன், அப்போ உன் வீட்டில் தான் நீ தெரியாமல் வச்சிருந்துருப்ப. ஓ இல்லை நீ எங்கள் வீட்லேயே நான் தேடிட்டேன் நீ உங்ககிட்ட தான் நீ கொடுத்தேன் அப்படின்னு சாட்சி இதை உங்களுக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஷுவராக சொன்னான். அப்படி இருக்கும்போது அப்புறம் நான் பொண்ணுக்கிட்டேன்னு சொல்லுவேன், இந்த சூட்கேஸில் துணியெல்லாம் நீ கிளியர் பண்ணு, சின்ன சின்ன ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு வச்சிருக்கிற, யாருக்காவது கொடுத்தா கூட யூஸ் ஆகுமே. அம்மா இருங்கம்மா, நான் அவ சென்னையிலேருந்து வந்தா. அவ சரி நம்ம இது முதலே பார்த்துருந்தா ஒரு வேளை கிடச்சிக்கலாம். அன்றைக்கி ஏதாச்சியா லாஸ்ட்டு மார்ச் எஸ் லாஸ்ட் மார்ச்சில் வந்து லாஸ்ட் இயர் மா மார்ச்சில் வந்து ஈஸ்டர் டைமில் எப்போ ஈஸ்டரில் காணா போச்சா, ஒன் இயர் கழிச்சு அதே மார்ச்சில் இவ சூட்கேஸை எடுக்கும்போது அதில் ஒரு பிளாக் கலர் லெதர் பேக்கில் வந்து ஒரு ஜுவல் பாக்ஸ் இருந்தது. அவள் மேலே பால்கனியிலேருந்து என்கிட்ட காட்டுறா, அம்மா இங்கே பாருங்க, ஏதோ நீங்கள் நகை ஏதோ ஆண்டி காணா போச்சுன்னு சொன்னாங்களே, ஒருவேளை இதுவாக இருக்குமான்னு. அப்போ மேலேருந்து காக்கும்போது எனக்கே என் எப்படி நான் வந்து அப்படியே ஒரு சோஃபாவில் உட்காந்துட்டு அப்படியே துள்ளி குதிச்சேன். ஆஹா, பிரைஸ் the Lord, நகை. ஆமாம், அவ தான் சொன்னா. ஒரு எனக்கு அந்த அந்த நகையோட இது கூட எனக்கு ஞாபகம் வரல. ஆனால் அவ சொன்னா ஒரு ஆரம் ஒரு நெக்லஸ்ன்னு சொன்னா. அவள் அங்கேருந்து காமிச்சது ஒரு ஆரம் நெக்லஸ். ஆமாம் பிரியா, இது என்னுடைய நகை இல்லையா, யாருடைய நகை கிடையாது, இது தீபாவுடைய நகை தான். ஆ கிடைச்சிருச்சு, பிரைஸ் the Lord. இது முதல்ல உடனே தீபாவுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் உடனே கால் பண்ணேன். அவள் அப்போ வந்து சென்னையில் இருந்தா. தீபா உன்னுடைய நகை, அவளுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன். தீபா நீ சொன்ன நகை இதுதானா அப்படின்னு ஃபோட்டோவில் மெ அனுப்பி மெசேஜ் பண்ணியிருந்தேன். இப்போ அவ சொன்னா, ஆமாம் நீ இதுதான் நீ சொன்னேன், பாருங்க நீ அந்த சூட்கேஸில் இருந்திருக்குது. அது எப்படி போச்சு எது போச்சுது அது எனக்கு தெரியல. அப்படியே நான் நகை இருந்தாலும் கீழே பீரோவில் வச்சுருப்பேன். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில், அந்த ஃபஸ்ட் ஃப்ளோரில் பீரோவில் கூட அங்கேயே பீரோ உண்டு. அந்த பீரோவில் போகாமல் அங்கே ஒரு கார்னரில் இருக்க சூட்கேஸ்க்குள்ளே இருந்திருக்குது இந்த பேகு, பேகுக்குள்ளே இந்த நகை எப்படி போச்சு எதுன்னு தெரியல. ஆனால் நகை கிடைச்சிருச்சுது. அப்புறம் அந்த நகை கிடைச்ச அந்த உண்மையிலேயே நான் சொல்கிறேன், அந்த ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு வந்து அது எதுவுமே ஈடு இல்லை. அந்த அளவுக்கு எனக்கு பிரைஸ் the Lord, எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்தோனியார் காமிச்சு கொடுத்துறார். அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், பாருங்க இதுதான்ப்பா இந்த நகை தான்ப்பா அவ சொல்லிட்டு இருந்தா அப்படின்னு. அப்புறம் உடனே இவங்க தான் சொன்னாங்க, தீபா ஃபோன் அடி. இப்போ ஃபோன் ஃபோன் பண்ணி அப்புறம் மெசேஜ் அனுப்பி ஃபோட்டோ அனுப்பி எல்லாம், அண்ணி இதுதான் அண்ணி, பார்த்தீங்களா அண்ணி, நீங்கள் இல்லை இல்லை நீங்கள் எல்லாம் பாருங்க அண்ணி, நீங்கள் தான் எங்கேயோ வச்சிருக்கிறீங்க பாருங்க, நீங்கள் கம்ப்ளீட்டாக மறந்துட்டீங்க அப்படின்னு. ஆனால் எப்படி அங்கே சூட்கேஸில் எப்படி போச்சுன்னு தெரியல, ஆனால் கிடைச்சிருச்சுது. உண்மையிலே அந்தோனியாருக்கு நாங்கள் நன்றி செலுத்துறதுக்கும் சாட்சி சொல்கிறதுக்காக தான் வந்தோம். அதே சமயத்தில் இன்னொன்று வந்து ஒரு இன்சிடெண்ட் என்ன நடந்ததுன்னா, போன ஜான்வரியில் பிப்ரவரியில் தான் என்னுடைய கிராண்ட் சன்னு ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன் வாங்கியிருந்தான். இது முடிஞ்சு ஒன் இயரில் ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன் அவனுக்கு நான் பிரேஸ்லெட் போட்டிருந்தேன் ஒரு ரெண்டு பவுனில். அது வந்து அவன் வந்து ஒயிட் ஷர்ட் வந்து ஃபுல் ஸ்லீவ்ஸு போட்டிருந்தான். அப்புறம் வந்து அது கொஞ்சம் பெரிய சைஸு. அப்புறம் நான் சர்ச்சில் போனதும் அவனை, என் பேர் பேர் ராயன், அவன்கிட்ட கேட்டேன், ராயன் அந்த பிரேஸ்லெட் இருக்குதான்னு பாரு, மாஸ் தொடங்குறதுக்கு முன்னாடி பிரேஸ்லெட் இருக்குதான்னு பாரு அப்படின்னு. அப்புறம் அவனும் இப்படி கையை இப்படி தூக்கி இப்படியெல்லாம் பண்ணி பார்த்தான், உள்ளே ஐயோ போயிருச்சா அப்படியெல்லாம் பார்த்தான். ஃபுல் ஸ்லீவ்ஸு ஒயிட் ஷர்ட்டு. அப்புறம் இல்லை ஆச்சி அப்படின்னா. அப்புறம் எனக்கு என்னடா இது இப்படி இது போட்டு விட்டோம், சர்ச்சு வீட்டிலேருந்து சர்ச்சுக்கு வந்தோம் மாசம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இப்படி காணுங்கிறானே அப்படின்னு உடனே அந்தோனியார்ட்ட தான், எப்போதுமே அப்படி தான் நான் அந்தோனியார்ட்ட தான் கேட்பேன். அந்தோனியார் கேட்டு இல்லைன்னே இது வரைக்கும் என் லைஃப்பில் அந்த மாதிரி இல்லைன்னு வந்ததே கிடையாது. அப்புறம் வந்து என் ஹஸ்பண்ட் மெதுவாக சொன்னேன், மாதம் ஆரம்பிக்கலனால வேலை. என் ஹஸ்பண்ட் சொன்னேன், இங்கே பாருங்கள், வீட்டில் தான் போய் பாருங்கள், இல்லைன்னா எங்கள் அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எது சொன்னாலும் பதட்டப்பட மாட்டாங்க. நான் பதட்டப்படுவேன், ஏதாவது பொருள் காணா போச்சுன்னா ஐயோ என்ன போச்சு அப்படின்னு. எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப நிதானம், பயப்படாத, நிதானமாக தான் இருப்பாங்க, கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார் கிட்ட போனாங்க. அந்த அதுவும் இல்லாமல் அது மணல் மணல் ஏரியா. அது அந்த காருக்கு பக்கத்தில் அந்த இடத்துல அவன் கார் விட்டு இறங்கும் போது அந்த பிரேஸ்லெட் விழுந்திருக்குது. இது வந்து மிஸ் ஆகியிருந்தனா ஆகியிருக்கலாம். கூட்டத்தில் வந்து க அது பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு, அது உடனே எடுத்ததுனால. அதாவது இது இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் வந்து அந்த நேரத்தில் எனக்கு உணர்த்தினார், நீ எதுக்கும் பிரேஸ்லெட்டை நீ செக் பண்ணிக்கோ அப்படின்னு உணர்த்தினதுனால நான் உடனே என்னுடைய கிராண்ட் சன்னை நான் நான் செக் பண்ணதுனால உடனே ஹஸ்பண்ட்டை சொல்லவும் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அங்கே கரெக்டாக மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிரேஸ்லெட்டு, அது ரெண்டு பவுனு, இன்றைக்கி விற்கிற விலைக்கு இன்றைக்கி பவுனே ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகுது. அது க அதுவும் ஒரு பெரிய அந்தோனியாருடைய இதுதான். இது மாதிரி நான் சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். என் வாழ்க்கையில் நிறைய பொருள், சின்ன பொருள் பெரிய பொருள் எல்லாம் கிடச்சிருக்குது. உண்மையிலேயே அந்தோனியாருக்கு நாங்கள் வந்து thanks சொல்கிறதுக்காகவும் சாட்சி சொல்கிறதுக்காகவும் தான் நாங்கள் ஒசூர்லேருந்து வந்தோம். பிரைஸ் அலாட். நெக்ஸ்ட் அந்தோனியாருக்கு நன்றி. Thank you.